Agriculture சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனலுக்கு செகண்ட் மினி டிராக்டர் தான் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம சேனலை புதிதாக பார்க்கும் நண்பர்கள் மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கானுக்கு அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் இன் ஆப்ஷனை செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய விவசாய கருவிகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை வரும். தேவைப்படுற விவசாய கருவிகள் நம்ம சேனல் மூலிமா நீங்கள் வாங்கிக்கலாம் நண்பர்களே. இன்றைக்கி பார்க்கக்கூடிய டிராக்டர்னு பார்த்தீங்கன்னா Mahindra 215 தாங்க. மினி டிராக்டர் தான் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா 2014 மாடலுங்க, 14 ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. இதோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 15 ஹெச்பி உள்ள மினி டிராக்டருங்க. வண்டியோட ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தாங்க. ஒரே ஓனர் பேரில் வண்டி இருக்குதுங்க. டிராக்டர் மற்றும் மகேந்திரா 16 பிளேட் Rotavator தான் சேர்த்து விவசாயி கொடுக்குறதா சொல்லிக்கிறாங்க. வண்டியோட ஆப்ஷன்ஸ் பார்க்கலாங்க. ஆர்டினரி ஸ்டேரிங்க, டூ வீல் டிரைவ் ஆப்ஷன் உள்ள வண்டி தாங்க. வண்டி வந்து ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. எங்கேயும் டச்சப் கிச்சப் எதுவும் இல்லைங்க. தெளிவாக இருக்குங்க. ஒரிஜினாலிட்டியோட அப்படியே இருக்குங்க. வீடியோவில் காமிக்கிற மாதிரி தான் அப்படியே தெளிவாக இருக்குங்க. டயர் கண்டிஷன் பற்றி பார்க்கலாங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா 70% இருக்குதுங்க. பேக் டயர் ஒரு 50% தாங்க இருக்குது. மிக தெளிவாக இருக்குதுங்க. வண்டி இன்ஜின் கிரவுண்ட் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. இப்போ ரேட் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 1,60,000 ரூபா சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நீங்கள் நேரில் போனால் ரேட் அனுசரித்து பண்ணி கொடுக்குறதா சொல்லிக்கிறாங்க பார்ட்டி. வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க. விவசாயியோட contact number பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க. நீங்கள் அவங்க டைரெக்டாகவே காண்டாக்ட் பண்ணலாம். நேரில் போய் வண்டி ஓட்டி பார்த்து எடுத்துக்கலாம் நண்பர்களே. இது போன்ற உங்கள்கிட்ட ஏதாச்சும் விவசாய கருவி விற்பனைக்கு பண்ணணும்னு இருந்தீங்கன்னா எபோட் பேஜில் என்னோடய சேனல் நம்பர் இருக்குதுங்க. என்னை நீங்கள் டைரெக்டாகவே காண்டாக்ட் பண்ணலாம். உங்களோட விவசாய கருவிகளும் நம்ம சேனலில் போட்டு சேல்ஸும் பண்ணி கொடுத்துருவோம் நண்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. subscribe பண்ணிடுங்க. அப்படியே ஃபாலோ பண்ணுங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.